உலகத்தின் முதல் பைபிள் எது? முதன்முறையாக பைபிளை உருவாக்கியது யார்? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களை கண்டிப்பாக ஆச்சரியப்படுத்தும். வரலாற்றில் மறைக்கப்பட்ட அறியாத உண்மைகளை தேடி கண்டுபிடிப்போம் வாங்க. முதல் பைபிளை உருவாக்கியது யார்? இந்த கேள்வி எல்லார் மனசுலயுமே இருந்து கொண்டே இருக்கிறது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு முதல் நூற்றாண்டுகள்ல திருத்தூதர்கள் இருந்த வரைக்கும் அவர்கள் வாய்மொழியாக கற்பிக்கிறார்கள், போதிக்கிறார்கள், நற்செய்தி எழுதுறாங்க, நற்செய்தி பரப்பப்படுகிறது, திருத்தூதர்கள் கடிதங்கள் எழுதுறாங்க, அது பல திருச்சபைகளுக்கு சென்று சேர்க்கிறது. ஆனால் இந்த திருத்தூதர்கள் இறந்த பிறகு எது உண்மையான இறைவார்த்தை, எது திருத்தூதர்களுடைய கடிதங்கள் என்பதிலே மிகப்பெரிய குழப்பங்களும் சந்தேகங்களும் விவாதங்களும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த சர்ச்சைக்கெல்லாம் யார் முடிவு கட்டுவது? நான் வருகிறேன் என்று ஒரு மனிதர் சொன்னார். அவர் பெயர் மார்சியன். இவர்தான் முதல் பைபிளை உருவாக்கினார் என்று ஒரு சில பேர் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இவர் உருவாக்கியதுதான் முதல் பைபிளா? இந்த விவிலியத்தில் இருந்தது என்ன? திருச்சபை அதை புறக்கணித்ததா? அந்த பைபிள் இப்பொழுது எங்கே இருக்கிறது? வாங்க பார்ப்போம். யார் இந்த மார்சியன்? இவர் கிபி 85 முதல் 160 வரை வாழ்ந்த ஒரு பிரபலமான தியாலஜியன், இறையியலாளர். ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர், துறவியாக மாறினார். அதெல்லாம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனா இவருடைய கடவுள் பற்றிய பார்வையும் விவிலியத்தை பற்றிய பார்வையும் ரொம்ப தவறானதாகவும் சர்ச்சைக்குரியதாகவுமே இருந்தது. இவருடைய பைபிள்ல என்னென்ன புத்தகங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, நற்செய்திகள்ல லூக்கா நற்செய்தி மட்டும் இருந்தது. அதோட சேர்த்து பவுலடியாருடைய 10 கடிதங்களும் இருந்தது. இவைகள் தான் பைபிள் என்று சொன்னார். இதுதான் உண்மையான பைபிள் என்று சொன்னார். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இன்னும் நிறைய பேரு இதுதான் உண்மையான பைபிள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா எத்தியோப்பிய நாட்டுல இன்னும் அவருடைய பைபிளை உண்மையான பைபிள் அப்படின்னு பாதுகாத்துட்டு வர்றாங்க, இன்னும் இருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா தொடக்க திருச்சபை இதை ஏற்றுக்கொண்டதா? ஒட்டுமொத்த தொடக்க திருச்சபையே இவரையும் இவருடைய பைபிளையும் தப்பறை கொள்கைகள் என்று புறக்கணித்தார்கள், கண்டனம் செய்தார்கள். அன்பானவர்களே, ஏதோ ஒரு தனி மனிதர் தனிப்பட்ட விதத்துல பைபிளை உருவாக்கினார் அப்படின்னு எங்கேயாவது சொன்னா தயவு செய்து நம்பிராதீங்க. நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மார்சியன் செய்த அதே தவறை மார்ட்டின் லூத்தரும் செய்தார். தனிப்பட்ட விதத்துல பைபிளை உருவாக்கினார். ஏன்னா திருச்சபையில இப்படியெல்லாம் ஒருபோதும் நடக்காது. ஆதி திருச்சபையில பைபிள் எப்படி உருவாச்சுன்னு கால வரிசைப்படி பார்க்கலாமா? கிபி 140கள்ல மார்சியன் அரைகுறையான அந்த பைபிளை தொகுக்கிறாரு. அடுத்தது 170கள்ல பதிவு செய்யப்பட்ட முரட்டோரியன் கேனன். இது ரொம்ப ரொம்ப பிரபலமானது. ஏன்னா இதுல புதிய ஏற்பாட்டு நூல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த பட்டியல்ல எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம், புனித யாக்கோபு, புனித பேதுரு எழுதிய கடிதங்கள் சேர்க்கப்படவில்லை. எனவே இதுவும் முழுமையாக இருக்கல்ல. முதல் பைபிளை பொறுத்தவரையில், உருவாக்கத்தை பொறுத்தவரையில் பேரரசர் கான்ஸ்டன்டைன் காலத்துல 325ல நடந்த நைசியன் பொதுச்சங்கம் என்பது ரொம்ப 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 முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. ஏன்னா இந்த பொதுச்சங்கத்துல பல்வேறு விவிலிய ஆராய்ச்சியாளர்களும் ஏன் திருச்சபை பிரதிநிதிகள் திருச்சபையை ஒன்று கூடி வர்றாங்க. இந்த பொதுச்சங்கத்தில் தான் அதிகாரப்பூர்வமான பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு நூல்களினுடைய பட்டியல் முன்மொழியப்பட்டு விவாதிக்கப்பட்டது. இந்த பொதுச்சங்கத்தினுடைய அடிப்படையில் தான் முதன் முதலாக கிரேக்க பைபிள் உருவானது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சேர்ந்து கிரேக்க மொழியில் உருவானது. இதனுடைய பிரதி வாட்டிகனில் இன்றும் இருக்கிறது. கோடெக்ஸ் வாட்டிகானுஸ் என்று அழைக்கிறார்கள். புனித அகுஸ்தினார் காலத்துல நடந்த கார்த்தேஜ் மற்றும் ஹிப்போ பொதுச்சங்கங்களில நைசியன் பொதுச்சங்கத்துல முன்மொழியப்பட்ட ஒட்டுமொத்த பைபிள் 73 புத்தகங்கள் அடங்கிய பைபிளை முதன் முதலாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள், உறுதி செய்கிறார்கள். 382வது வருடத்துல திருத்தந்தை முதலாம் டமாசஸ் ஆணைப்படி பேரறிஞரும் லத்தீன் மொழி, லத்தீன், கிரேக்கம், எபிரேய மொழிகளில் பெரும் வல்லுநருமான புனித ஜெரோம் கிரேக்க பழைய ஏற்பாடு செப்டுவஜின்ட், எபிரேய, லத்தீன் ஏடுகள் எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு லத்தீன் மொழியில் ஒட்டுமொத்த விவிலியத்தையும் மொழிபெயர்ப்பு செய்கிறார் வல்கேட் என்ற பெயரில். இந்த வல்கேட் தான் ஆயிரக்கணக்கான வருடங்களாக திருச்சபையினுடைய அதிகாரப்பூர்வமான பைபிளாகவே இருந்தது. கிரேக்க மொழியில் கோடெக்ஸ் வாட்டிகானுஸ் உலகத்திலேயே முதல் பைபிள் என்று சொன்னால், வல்கேட் முதல் லாட்டின் பைபிள் என்று சொல்லலாம். கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்த வரைக்கும் பைபிளை உருவாக்குவதிலும் பாதுகாப்பதிலும் உலகமெல்லாம் கொண்டு சேர்ப்பதிலும் முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. ஆனால் ஒரு சில கற்பனைவாதிகள் ஏதோ கத்தோலிக்க திருச்சபை வேதாகமத்தை ரகசியமா வச்சிருந்தாங்க, மக்கள் வாசிக்க கூடாது என்று தடை விதிச்சாங்க, அப்படியெல்லாம் பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த கட்டுக்கதைகளை உடைக்கும் உண்மைகளை அடுத்த காணொளியில பார்ப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த தகவலை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வீடியோல சந்திப்போம். கத்தோலிக்கர் என்பதில் பெருமை கொள்வோம். நன்றி.